சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளது. என்ன காரணம், அவரது உடல்நிலை என்ன ஆனது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்கலாம். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 9 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் செயற்குழு கூட்டம், மாநாடு நிகழ்ச்சிகள் எதுவும் தொடர்ச்சியாக நடத்த முடியவில்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதுகுத்தண்டில் அதிக அளவு வலி இருப்பதாக ஏற்கனவே கூறியிருந்தார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மே மாதத்திலேயே நடைபெறும் என்பதை அறிவித்திருந்தார். ஆனால் இன்று வரை அதை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியவில்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்த பிறகும் கூட மாநாடோ அல்லது பொதுக்கூட்டமோ சுற்றுப்பயணமோ மேற்கொள்வதற்கு தயக்கம் காட்டுவதற்கு காரணம் அவரது உடல்நிலை பாதிப்பா அல்லது தொண்டர்கள் மீது இருக்கக்கூடிய பயமா? அதிமுக ஒருங்கிணையாதவரை தொண்டர்கள் யாரும் களப்பணிகளை மேற்கொள்ள மாட்டோம் என்பதை அவ்வப்போது தெரிவித்து வருகின்றனர். இதனால் எடப்பாடியை யாரும் கேள்வி கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு சந்தேகமும் இப்பொழுது கேட்கப்படுகிறது. அல்லது உண்மையிலேயே அவர் உடல்நிலை பாதிப்பில் இருந்தால் நிச்சயம் அதிமுக வெற்றி அடைவதற்கான வழி என்ன என்பதை மூத்த நிர்வாகிகளிடம் ஒப்படைத்து விடலாமே. அதிமுகவில் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், தேவைப்பட்டால் சசிகலாவையும் அதிமுகவில் இணைத்து கொண்டால் அவர்கள் மூலமாக அதிமுக வெற்றியடைந்தாலும் அது அதிமுகவிற்குத்தானே பெருமை. ஏன் இதை எடப்பாடி செய்ய மறுக்கிறார்? ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈகோவின் காரணமாகத்தான், தொண்டர்களை சமாதானப்படுத்தும் விதமாகத்தான் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை இரண்டாவதாக ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் திமுகவை எதிர்த்திருக்கிறார்கள். அதிமுகவின் தொண்டர்களை சமாதானப்படுத்தி தேர்தலில் வெற்றி அடைவதற்கான வழியை செய்துவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவரது ஈகோவின் காரணமாக சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் உறுப்பினராக இருப்பதற்கு கூட அவருக்கு அனுமதி மறுக்கப்படும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எதுவாக இருந்தாலும் எடப்பாடி உடல்நிலை நலமாக வீடு திரும்ப வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம்.